திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் மாட்டுக்கறி உண்ணும் போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் மாட்டுக்கறி உண்ணும் போராட்டம் நடத்தினால் அந்த போராட்டத்தை, அந்த அவதூறு பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நாங்களும் அந்த போராட்டம் நடைபெறுகின்ற இடத்திலே எதிர் அதற்கு எதிராக பன்றி இறைச்சி உண்ணும் போராட்டத்தை அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேட்டா நம்மளை பார்த்து எதிர்கேள்வி, நாங்க பன்னிக்கறி திம்போம்னு போராட்டம் நடத்துவோம், நாங்க மாடை திங்க கூடாதுங்கிறோம், அதை திம்பேன்னு நீ அடம் பிடிச்சா நாங்க பன்னிக்கறி போராட்டம் நடத்துவோம். தாராளமா நடத்தி பன்னிக்கறியை தின்னுக்க, பன்னி திங்கிறதையும் சேர்த்து தின்னுக்க, ஒரு அப்செக்ஷனும் இல்லை. ஏற்கனவே நீ மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியும் குடிச்சுக்கிட்டும் தின்னுக்கிட்டும் இருக்க. நாங்க கேட்டோமா ஏன்டா மாட்டு மூத்திரத்தை குடிக்கன்னு கேட்டோமா? பஞ்சகௌமியம் என்ன பஞ்சகௌமியம்? மாட்டு மூத்திரம், மாட்டு சாணம், பால், தயிர், வெண்ணெய் அஞ்சையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பஞ்சகௌமியம் அடிக்கிறிய, ஏண்டா கௌமியம் திங்கிற நாங்க கேட்டோமா? நல்லா தின்னு, நாங்க திங்கிறது நீ ஏன்டா கேக்குற?